Sri Kuberan TV நேயர்களுக்கு அடியேன் சிவசக்திமான் சுவாமிகள். அன்பு நேயர்களே, இப்பொழுது வர இருக்கிற பெயர்ச்சி மிகப்பெரிய மாற்றத்தை உண்டாகக்கூடிய பெயர்ச்சியாகும். இது நாள் வரைக்கும் கஷ்டப்பட்டு கொண்டிருந்த மக்களுக்கு ஒரு நல்ல விஷயமான நன்மைகள், மாற்றங்கள் இதெல்லாம் நடக்கப் போகிறது. நான் சனி பயிற்சியை பற்றி தான் சொல்ல சொல்ல இருக்கிறேன். சனி வக்ர நிவர்த்தி ஆகிறது. சனி வக்ர நிவர்த்தி ஆகும்பொழுது அது மீண்டும் மகரத்திலிருந்து கும்பத்துக்கு தான் வரப்போகிறது. அந்த கும்ப சனி பெயர்ச்சியும் காலகாலமாக திருநள்ளாற்றிலே மிகப்பெரிய விழாவாக நடந்து வருகிறது. அந்த வகையிலே வருகின்ற டிசம்பர் மாதம் இருபது பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று திருநள்ளாற்றிலே சனி பெயர்ச்சி நடக்கிறது. அதுதான் கும்ப சனி பெயர்ச்சி. நாம் ஆலயத்திலே செய்யக்கூடிய அந்த விஷயங்களை வைத்து தான் மக்கள் மக்கள் எங்கே செல்கிறார்கள்? ஆலயத்திற்கு தான் செல்கிறார்கள். ஒவ்வொரு பயிற்சியின் போதும் ஆலயத்திற்கு தான் செல்கிறார்கள். அதை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இருந்தாலும் இப்போ உள்ள காலகட்டத்திலே இந்த நவீனமான உலகத்திலே சனி வக்ர நிவர்த்தி ஆகிறது. அது இருபத்தி மூன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மணி சனி வக்ர நிவர்த்தி ஆகி இரண்டு மாத காலம் சற்று ஓய்வெடுப்பார்கள். அதன் பிறகு அந்த கும்பத்தின் பலனை கொடுப்பார்கள். அது திருக்கணிதப்படி வருகிற இருபத்தி ஏழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நடக்க இருக்கிறது. இதற்கு அதற்கும் வித்தியாசம் பெரிய ஒரு வார காலம்தான் வித்தியாசம். அதனால் இந்த சனி பெயர்ச்சி அல்லது சனி வக்ர நிவர்த்தி இந்த இரு வகையிலும் ஏற்படக்கூடிய இந்த மாற்றங்களை பற்றி பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை சொல்லப் போகிறேன். அதன் அதன் மீது நீங்கள் கவனமாக அதை தெரிந்து கொண்டு நான் சொல்லக்கூடிய பரிகாரங்களை வழிபாடு வழிபாடு முறைகளையும் கவனித்து செய்து வந்தால் நற்பலன்கள் ஏற்படும். இப்பொழுது இந்த சனி பெயர்ச்சியால் உலக மக்களுக்கு என்ன நடக்கும் என்றது கு குறுகிய காலத்திலே சொல்ல இருக்கிறேன். சனி பெயர்ச்சி கும்பத்திலே நடக்க இருக்கிறது. கும்பம் என்பது அவருடைய சொந்த வீடு. நன்றாக கேட்டுக்கொள்ளுங்கள். ஒருவர் தன் வீட்டில் இருக்கும் பொழுதும் மற்றவர் வீட்டில் இருக்கும்போதும் வித்தியாசம் இருக்கிறது. தன் வீட்டில் இருக்கும்போது தானே வந்து முன் வந்து உதவி செய்யலாம், எது வேணாலும் செய்யலாம், நம்ம சொந்த வீடுன்னு சொல்கிறோம். அதே மாதிரி ஒரு வாடகை வீட்டில் இருக்கும்பொழுதோ இல்லை அடுத்த ஒரு வீட்டில் இருக்கும்போதோ நம்ம எந்த உதவியும் செய்ய முடியாது. அந்த ப அந்த வகையிலே பார்க்கும் பொழுது சனி இப்பொழுது கும்பராசியிலே ஜம்மென்று போய் உட்கார்ந்து வீட்டை வீட்டிற்கு போகிறார். அதன்படி உலக மக்களுக்கு நன்மை தான் நடக்கப் போகிறது. சனி வந்து மூலத்தெரிகோண வீடு என்று சொல்லப்படுகிறது. அந்த கும்பத்திற்கு அவர் ஆட்சி பெற்றிருக்கிறார். ஆட்சி பெற்று அமரப் போகிறார். நன்றாக கேட்டுங்க. சனி வந்து மந்தகாரகன். அதனால் அவர் வந்து பயிற்சி ஆன உடனே பலன் கொடுப்பாருன்னு எதிர்பார்க்காதீங்க. நிறைய பேர் அப்படி தான் ஏமாந்து போகிறீங்க. அப்படி அல்ல. குரு பயிற்சி போது குரு வந்து மூன்று மாத காலத்துக்கு முன்னாடியே பலனை கொடுத்து விடுவார். ஆனால் சனி பகவான் ஆறு மாதம் காலத்திற்கு பிறகுதான் அவர் அமர்ந்த வீட்டினுடைய பலனை கொடுப்பார். இதுதான் சாஸ்திர உண்மை. அதனால் எல்லாரும் பொறுமை காத்து அந்த சனியால் ஏற்படும் பலன்களை தெரிந்து கொள்ள விரும்ப வேண்டும். அதனால் இப்போ சொல்லப் போகிறது என்னவென்றால், இந்த கும்பத்தில் இருக்கும் பொழுது எல்லோரும் ஒன்றிணைவார்கள், மத நல்லிணக்கம் ஏற்படும், ஆன்மீகம் ஈடுபாடு அதிகரிக்கும், மக்கள் நன்மை பெற்று வாழ்வார்கள், ஆட்சியாளர்களும் மனம் திருந்தி மக்களுக்கு செய்ய வேண்டியதை செய்வார்கள். இருந்தாலும் சில இடங்களிலே சில நாட்டுக்குள்ளிலே வேற்றுமை கலந்து போர் புரிய போர் புரிய வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். நம்முடைய அண்டை நாடுகளுக்கும் அந்த போர் வரக்கூடிய அபாயம் இருக்கிறது. எனவே நாம் மிகவும் உஷாராக இருக்க வேண்டும். இதற்கு ஆன்மீக ஈடுபாடு தான் சால சிறந்தது. எல்லோரும் அவர்கள் இஷ்ட தெய்வம் குலதெய்வத்தை வணங்க வேண்டும். அடிக்கடி கோயிலுக்கு போக வேண்டும். சமூக சேவர்கள், ஆன்மீகத்தில் பெரியோர்கள், ஆன்மீகத்திலேயே சமூக சேவை செய்பவர்கள், இவர்களெல்லாம் ஒன்றிணைந்து உலக அமைதிக்காக கண்டிப்பாக போராட வேண்டும் என்று அடியேன் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அப்பொழுதுதான் நம் நாட்டிற்கும் போர் வராமல் காப்பாற்றப்படும். எனவே இந்த கும்ப சனி பெயர்ச்சி நன்மைதான் செய்ய போகிறது. இதனால் ம இது இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த சனியில் கும்பராசியில் இருக்கும்போது பலவிதமான விஷ ஜந்துக்களுடைய பிரச்சனை வரப்போகுது. கிருமிகள் முன்னமே சொல்லியிருந்தேன், ராகுகேது பயிற்சியில் கிருமிகள், விஷக்கிருமிகள் நீரால் பருவும் என்று சொல்லுகிறேன். இது நீரால் ப பெருகி எல்லோருக்கும் வந்து ஆபத்தை உண்டாக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. அதனால் அடிக்கடி மருத்துவ பரிசோதனை செய்ய கொள்ள வேண்டும், தற்காத்து கொள்ள வேண்டும், வெளியில் தெரிவதை கொஞ்சம் குறைத்துக்க வேண்டும், நீர் நீர்நிலைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனமாக இருக்க வேண்டும். வெள்ளமும் இருக்கிறது, பெரிய மழை இருக்கிறது, புயல் இருக்கிறது, சுனாமி போன்ற அளவுக்கு ஆபத்தும் ஏற்பட போகிறது என்பதை கூறிக்கொண்டு இதற்கு ஒரே பரிகாரம் தெய்வ வழிபாடு. எல்லோரும் ஒன்றிணைந்து உலக அமைதிக்காக போராட பாடுபட வேண்டும் என்று உங்களிடையே நான் சொல்லிக்கொண்டு இப்பொழுது ராசி பலனை பார்க்க இருக்கலாம். மேசராசி நேயர்களே, உங்களுக்கு சனி பகவான் இது நாள் வரை பத்தாம் இடத்திலிருந்து பல கஷ்டங்களை கொடுத்து கொண்டிருந்தார். ஜீவன விஷயத்திலே தொழில் அமையாமல் உள்ள நிலைமை, வியாபாரத்தில் மந்த நிலைமை, உத்தியோகம் இல்லாத நிலைமை, உத்தியோகத்தில் இருந்தாலும் அது இருக்காத நிலைமை, பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இதையெல்லாம் தட் தட்டுப்பாடாக இருந்து வந்தது. அப்படிப்பட்ட காலகட்டத்தில் தான் நீங்கள் வாழ்ந்து வந்தீர்கள். இப்பொழுது நிம்மதி பெருமூச்சு விடுவீர்கள். ஏனென்றால் அந்த சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடம் என்ற லாபஸ்தானத்திலே வந்து அமர இருக்கிறார். பொதுவாக பாவகிரகங்கள் மூன்று, ஆறு, பதினொன்று இப்படிப்பட்ட இடங்களில் இருந்தால் நன்மைதான் செய்வார் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரம் சொல்லப்படுகிறது. அந்த வகையிலே பார்க்கும் பொழுது உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்திலே சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். அதனால் உங்களுக்கு நன்மைதான் ஏற்படும்.
எந்த வகையான நன்மை என்று சொல்லப்போனால், மூத்த சகோதரம் நன்றாக கேட்டுங்க. உங்களுடைய அண்ணனோ அக்காவோ இல்லை ஒன்று விட்ட அண்ணன் அக்கா இப்படி உறவு முறைகளையும் சரி, பொதுவாக பெரியவர்கள் கூட என்று எடுத்துக்கொள்ளலாம். பெரியவங்க ஆசீர்வாதம், அந்த மூத்த சகோதர வகையிலே லாபங்கள் ஏற்படக்கூடிய விஷயங்கள், அவர்களாக விரும்பி வந்து உதவி செய்யக்கூடிய விஷயங்கள் நீங்கள் கேட்டிருப்பீங்க. இப்போ உள்ள காலகட்டத்தில் கிடைச்சிருக்காது உதவி, ஏதாவது ஒரு சாக்கு சொல்லி தள்ளியிருப்பாங்க. ஆனால் அவங்களே வந்து உங்களுக்கு வழியே வந்து உதவி பண்ணுவாங்க. ஏன்னா அப்பேற்பட்ட காலம், அந்த நேரங்காலம், அதுக்கு தான் நேரங்காலம்னு சொல்லுவாங்க. அவனுக்கு நேரங்காலம் வந்துருச்சுரா, அவன் நல்லா இருப்பான் இனிமே அப்படின்னு சொல்கிறது எதுக்கு? அதுதானே. நமக்கு ஒரு ஃபோனில் ரொம்ப நாள் கழிச்சு பேசினா கூட ஹலோன்னு சொன்னோன்னே நல்லா இருக்கீங்களா கேட்குறோம் இல்லையா? அதுதான் நம்ம தமிழர் பண்பாடு. அப்போ நம்ம என்ன சொல்லுவோம்? நல்லா இல்லைன்னா கூட நல்லா இருக்கணும்னு தான் சொல்லுவோம். அப்படி அந்த பாசிட்டிவாக வைப்ரேஷன் கொண்டு வந்தால் நல்லா இல்லைன்னா கூட நல்லா இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அந்த தேவதைகள் வந்து ததாஸ்து அப்படி சொல்லும். நம்மளை சுற்றி உள்ள கண்ணுக்கு தெரியாத தேவதைகள் இருந்துட்டு இருப்பாங்க, அதுதான் அப்படி சொல்லும். அது வகையிலே இந்த லாபஸ்தானத்தில் இருப்பதால் நல்ல பல வகையான லாபங்கள் ஏற்படும். அது இல்லாமல் நன்கு கேட்டுக்கொள்ளுங்கள், நீங்கள் எந்த வகையில் இருந்தீங்களோ, ஒரு வியாபாரத்தில் மந்த நிலைமாக இருந்துட்டு சொல்லியிருக்கேன், ஒரு வருமானம் இல்லாமல் இருந்திருக்கும், வாடிக்கையாளர் குறைஞ்சிருப்பாங்க, உங்களை உங்களை மாதிரி கடை இருக்கவங்க அடுத்த கடைக்கு போயிருப்பாங்க. இதெல்லாம் இப்போ மாறுபடும். உங்களை தேடி வருவார்கள், உங்களுடைய வியாபாரம் செழிக்கும், பல இடங்களிலே விஸ்தரிப்பு செய்வீர்கள், தொழிலை வந்து முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்வீர்கள். உத்தியோகம் கிடைக்காதவங்க உத்தியோகம் கிடைக்கும், உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கும் அந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாமே கிடைக்கும். பல வகையான லாபங்களை அவர் கண்டிப்பாக கொடுப்பார். இதுவும் அல்லாமல் நன்றாக கேட்டுக்கொள்ளுங்கள், நீங்கள் ஆன்மீக ஸ்தல யாத்திரைகளுக்கு சென்று வருவீர்கள். அப்பேற்பட்ட வகையிலே உங்களுக்கு அந்த பயணம் அமையும், ஆன்மீக ஈடுபாடு ஏற்படும், ஜீவசமாதி தரிசனம் செய்வீர்கள், பல வகையான ஏற்றங்கள் உங்கள் வாழ்வில் ஏற்படும், மகான்கள் தரிசனம் கிடைக்கும். இதெல்லாமே இந்த கும்பராசியில் அமைந்திருக்கும் போது மேஷராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். மேஷராசியில் பிறந்தவங்களுக்கு அஸ்வினி, பரணி, கிருத்திகை ஒன்றாம் பாதம் இந்த நட்சத்திரங்களும் அந்த ராசிக்குள்ளே தான் அடக்கும். அந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கே கேதுவோட சாரம் பெற்ற அந்த அஸ்வினி நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக நல்லது தான் நடக்கும். ஏன்னாக்கா சனியும் அந்த கேதுவும் அந்த இணையும் போது ஜாதகத்தில் ஆன்மீக ஈடுபாடு அதிகரிக்கும்னு சொல்லப்படுது, பார்த்தாலும் இருந்தாலும். அப்போது அஸ்வினி நட்சத்திரக்காரங்க கண்டிப்பாக ஆன்மீக ஈடுபடுவார்கள், ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்வார்கள், கும்பாபிஷேகம் செய்யக்கூடிய கோயில்கள்லாம் கும்பாபிஷேகம் செஞ்சு வைப்பாங்க. இவங்களுடைய பங்கு கண்டிப்பாக அதில் இருக்கும். இது இல்லாமல் அவர்கள் கொஞ்சம் குடும்பத்தில் தான் கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல் பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்க கொஞ்சம் உஷாராக இருந்துக்கணும். மற்ற வகையில் அவங்களுக்கு ஏற்றமாக தான் இருக்க போகுது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பரணி நட்சத்திரக்காரங்க பல வகையான ஏற்றங்கள் ஏற்பட போகுது. பிரபலமாவாங்க. கலைத்துறையில் உள்ளவங்க கண்டிப்பாக பிரபலமாவாங்க, அரசியலில் உள்ளவங்களும் பிரபலமாவாங்க. அவங்களாம் வந்து சக்தி வழிபாடு வச்சுக்கணும், அம்மன் வழிபாடு, செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை போயிட்டு வரணும், விரதம் இருக்கணும், எல்லாமே செஞ்சுட்டு வரணும். அது இல்லாமல் அவங்களுக்கு வந்த வாய்ப்புகள் எல்லாம் விலகி போயிருக்கும், அது வந்து தேடி வரும். இதெல்லாம் வந்து பரணி நட்சத்திரக்காரங்க கண்டிப்பாக நடக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரக்காரங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரங்க ஒன்றாம் பாதம் மட்டும்தான் அந்த மேஷ ராசியில் இருக்குது. அந்த கிருத்திகை நட்சத்திரக்காரங்க சூரியனுடைய அம்சம் பெற்றவங்க. அதனால் வந்து அவங்களுக்கு இனிமேல் சுறுசுறுப்பாகிடுவாங்க, நல்ல நிறைய வேலைகளை எடுத்து போட்டு செய்வாங்க. உங்கள் இவங்க பல பேருடைய பாராட்டும் பெறுவாங்க. இவங்களுக்கு அரசாங்க உதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும். இது கிருத்திகை நட்சத்திரக்காரங்க. இந்த மாதிரி வகையில் இந்த மூணு நட்சத்திரக்காரங்க சொல்லியிருக்கேன். அடுத்ததாக சனி பெயர்ச்சியுடைய பார்வை பலனை சொல்ல போகிறேன். நல்லா கேட்டுங்க. இந்த சனி பகவான் வந்து கும்பராசியில் இருந்துட்டு மூணாம் பார்வையாக மேசராசி பார்க்குறார். மேசராசி யாருது? உங்களுடைய தான். உங்கள் ராசியை பார்க்குறார். அப்போது அந்த மேசராசியில் தான் சனி பகவான் நீசம் பெறுகிறார். மேசராசியில் சனி பகவான் நீசம் நீசம் பெறுகிறார்னா சனியுடைய சக்தி இழந்திருக்கார். நல்லா கேட்டுங்க. அப்போ ஒரு பாப கிரகம் சக்தி இழந்ததுன்னா நல்லது தானே செய்யும். அவருக்கு அந்த பலம் இருந்தால் தானே அந்த கெடுதல் பெய்யக்கூடிய விஷயத்தை செய்வார். அப்போது நீசம் பெற்றிருக்கும் போது கண்டிப்பாக உன் நன்மை தான் நடக்கும். உங்கள் ராசியை பார்க்கும்போது சோர்ந்து இருந்தவர்கள் சுறுசுறுப்பாக இருப்பீங்க. தோண்டு போயிருந்தவங்க எழுந்து நடமாடுவீங்க. பலவித வேலைகளை எடுத்து போட்டு செய்வீங்க. பல பேருடைய பாராட்டு கிடைக்கும். இதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா அவர் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்க்குறார். ஐந்தாம் இடத்தை பார்க்குறனால பூர்வ புண்ணிய ஸ்தானம் சொல்லப்படுது. அப்போது உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் புண்ணியஸ்தல யாத்திரை போயிட்டு வரணும். காசி, ராமேஸ்வரம், கயா இப்படி தான் சொல்லப்படுது இல்லையா? அந்த புண்ணியஸ்தல யாத்திரைக்கு போயிட்டு வரணும். அது போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக நன் நன்மை நடக்கும். அந்த முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். பிதுர் தோஷம் விலகும். அது இல்லாமல் மக்கள் தொடர்பு நல்லா கேட்டிங்க. இந்த ஐந்தாம் இடம் மக்கள் தொடர்புன்னு சொல்கிறது அதை வந்து சனி பகவான் தான் கொடுப்பாரு. அந்த சனி பகவான் ஏன்னா யார் நல்லவர் யார் கெட்டவர்ன்றது சனி பகவானுக்கு மட்டும்தான் தெரியும். அதனால தான் அவர் நீதி நேர்மை சத்தியத்துக்கு கட்டுப்பட்டவர். அவர் வந்து கண்டிப்பாக நியாயத்து பக்கம் தான் இருப்பார். அதனால் நல்லது செய்கிறவங்க மட்டும்தான் அவர் நன்மை புரிவார். கெட்டது செய்கிறவங்களுக்கு அவருக்கு வந்து தண்டனை தான் கொடுப்பார் கண்டிப்பாக. அதனால தான் அவர் கிரகத்திலேயே ஈஸ்வரன் பெற்று பெற்று சனீஸ்வரன் என்று சொல்ல சொல்லப்படுகிறார். அதனால் இந்த அஞ்சாம் இடத்தை பார்க்கறனால பலன் உங்களுக்கு மக்கள் தொடர்பு அதிகமாக ஏற்படும். மேசராசிக்காரங்களுக்கு மக்கள் தொடர்பு மக்கள் தொடர்பு மட்டும் இல்லை, வெளி வட்டார பழக்க வழக்கங்கள். இப்போது ஒருத்தர் இப்போ மீட் பண்ணுறோம், பழகுறோம். சில பேருக்கு வந்து ஹலோ சொல்லுவாங்க, டச்சு இருக்கும், அதுக்கப்புறம் விட்டுருவாங்க, மறந்துடுவாங்க இவங்களும். ஆனால் சில பேர் பார்த்திங்கன்னா அந்த முதல்ல அறிமுகம் ஆகும் கூட கடைசி வரைக்கும் தொடர்புல இருப்பாங்க. டச் இருந்துக்கிட்டே இருக்கணும். அதுக்கு தான் சொல்லுவாங்க எல்லாருக்குமே ஒரு டச் இருக்கணும்னு சொல்லுவாங்க, ஒரு தொடர்பு இருக்கணும்னு சொல்லுவாங்க. தொடர்பு எல்லாத்துலையுமே நம்ம எந்த துறையில் இருந்தாலும் அந்த தொடர்பு இருக்கணும். அப்போ தான் எல்லாருக்கும் நன்மை நடக்கும். அப்போ அந்த அறிமுகம் உள்ள தொடர்பு கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். அது மூலிமா உங்களுக்கு நிறைய உதவிகள், உங்களுடைய உதவிகள் அவங்களுக்கு கிடைக்கும், அவங்களோட உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். இது மாதிரி நிறைய நட்பு வட்டாரங்கள் விரிவடையும். இது இல்லாமல் ஐந்தாம் இடத்துக்கு வந்து புத்திரசானம் சொல்லப்படுது. அப்போ புத்திரசானன்ற போது உங்களுடைய குழந்தைகள் கல்வியில் முன்னேற்றம் அடைவாருங்க. அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு எப்படி யோசிக்காமல் ரொம்ப குழப்பத்தில் இருப்பாங்க, யோசித்து செயல்பட மாட்டாங்க. இப்போ வந்து நல்லா யோசித்து செயல்படுவாங்க. விளையாட்டு போட்டியில் கலந்துட்டு பரிசு பெறுவாங்க. நல்ல ஒரு ந நம்பிக்கை நட்சத்திரமாக வழங்குவாங்க. பல பேரோட பாராட்டு பெறுவாங்க. அது அந்த பாராட்டு உங்களுக்கு வந்து சேரும். அப்போ ரொம்ப சந்தோஷமாக தானே நீங்கள் இருப்பீங்க. அதனால் அந்த அஞ்சாம் இடத்துடைய புத்திரசான பலனும் கண்டிப்பாக நல்லா தான் இருக்க போகுது உங்களுக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா அவர் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்க்குறார். எட்டாம் இடத்தை பார்க்குறதுனால தவறு கிடையாது. ஏன்னா ஆயுள் காரகன் ஆயுள் சார்ந்து பார்க்குறது ரொம்ப விசேஷம். அப்போது உங்களுக்கு வந்து எப்பேற்பட்ட கண்டங்களோ விபத்துகளோ ஆபத்தோ எது வந்தாலுமே விலகிடும். ஏன்னா ஆயுள் காரகன் ஆயுள் சார்ந்து பார்க்குறார். அதனால் உங்களுக்கு நன்மை தான் நடக்கும். நீங்கள் சின்ன பெருசாக இருக்கும்போது சொல்லுவோம் இல்லையா, நம்ம வெளியே போவோம், எனக்கு பெருசாக இருந்த ஆபத்து சின்னதாக போயிடுச்சு, தலைக்கு வந்தது தலைப்பையோடு போயிடுச்சு அப்படின்னு சொல்லுவோம். அது மாதிரி தான் நடக்க போகுது உங்களுக்கு. அதனால் சிறு சிறு காயங்கள், அதனால் பயணங்கள் போகும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். இது மாதிரிலாம் எட்டாம் இடத்து பலன் சொல்லப்படுது. அது இல்லாமல் எட்டாம் இடத்து பலன் பார்க்கும்போது திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம், திடீர் உதவி இதெல்லாம் சொல்லப்படுது. அப்போது அன்எக்ஸ்பெக்டட், எதிர்பாராம வகையில் கிடைக்கும். ஒரு ஃபோன் பண்ணுவாங்க, நீங்கள் யாருக்கோ ஒரு உதவி பண்ணியிருப்பீங்க, அவங்க நல்ல நிலைமைக்கு வந்திருப்பாங்க. டக்குன்னு வந்து என்னப்பா கஷ்டப்படுற, எப்படி இருக்கா, அப்போ நீங்கள் தெரிஞ்சவங்க அந்த வீட்டில் உண்மையை தான் சொல்லுவீங்க. அப்போது ஆ சரி நான் பண்ணுறப்பா உனக்கு உதவி அப்படின்வாங்க. அது மாதிரி தேடி வரும் அந்த உதவிகள். அதுதான் திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம் அப்படின்னு சொல்லப்படுது. இதனால் எட்டாம் இடம்ன்றது அடுத்த நாள் மர்ம உறுப்புகள்னு சொல்லப்படுது. நம்ம உடம்புல மர்ம உறுப்புகள், அதனால கொஞ்சம் பாதிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்னோடய சனியுடைய பார்வை விழுந்தாலும் அவர் வந்து உயிருக்கு ஆபத்து கொடுக்க மாட்டார். அதுக்கு உண்டான சில சில கண்டங்கள் தான் நடக்கும். அப்போது நீங்கள் முழு மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். அப்படி செஞ்சிட்டிங்கன்னா நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம், முன்னெச்சரிக்கையாக இருக்கலாம். எப்பவுமே நம்மளுக்கு அறிகுறிகள் தென்படும். அது வந்து இப்போலாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த காலத்தில் அறிகுறி சொல்லுவாங்க, வைத்தியர் தான் இருப்பாங்க, டாக்டர்லாம் கிடையாது. இப்போது ஒவ்வொரு துறைக்கும் ஒவ்வொரு உறுப்புக்கும் ஒரு டாக்டர் இருக்காங்க இப்போது. அது மாதிரி இருக்கும்போது அப்போது அவங்களாம் இப்போ வந்து நிறைய மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுத்துட்டு வராங்க. இந்த மாதிரி நோய் வந்தால் இந்தந்த அறிகுறிகள் இருக்குது அப்படி சொல்கிறாங்க. அதெல்லாம் நீங்கள் பண்ணும்போது அது நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இந்த வகையில் இந்த நேரத்தில் அது அதுக்குண்டான நேரம் வரும்போது நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். அப்போ நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டிங்கன்னா முன்னெச்சரிக்கையாக காப்பாற்றலாம். என்ன சொல்லுவாங்க டாக்டர், நீங்கள் முன்னாடியே வந்தால் நாங்கள் காப்பாற்றிருப்போம், நீங்கள் லேட்டாக வந்துட்டீங்க அப்படின்வாங்க. அதனால தான் இந்த முழு பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும், எல்லா நன்மை பெறுவீங்கன்னு சொல்லிட்டு இந்த எட்டாம் இடத்து பார்வை பலனை சொல்லியிருக்கேன். இது இல்லாமல் வந்து இப்போது சனி பெயர்ச்சியால் நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பெரிய பாதிப்பு வரப்போகிறதில்ல, இருந்தாலும் சனி பிரீத்தி கண்டிப்பாக செய்து கொள்ளணும். அப்போ என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு சனிக்கிழமையும் நல்லா கேட்டுங்க, ஒவ்வொரு சனிக்கிழமையும் சனீஸ்வரன் கோயிலுக்கு போகலாம். அது திருநள்ளாறு, அப்புறம் குச்சானூர் சொல்லப்படுது, திருக்கொள்ளிக்காடு, அப்புறம் மராட்டியத்தில் பார்த்திங்கன்னா சனி சிங்கனாப்பூர். இந்த மாதிரி ஒவ்வொரு மாநிலத்துலேயும் அங்கங்கே சனி பிரசித்தி பெற்ற ஸ்தலங்கள் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் தேடி கண்டுபிடிச்சி போனால் ஈஸி கண்டுபிடிக்கிறது. நீங்கள் கூகுளில் போனீங்கன்னா கண்டிப்பாக சனியோட பிரசித்தி பெற்ற ஸ்தலம் கேட்டிங்கன்னா வந்துடும், லிஸ்ட்டே வந்துடும். அதில் உங்கள் அருமையாக உள்ள அருகாமையில் உள்ள சனீஸ்வர ஸ்தலத்துக்கு போயிட்டு நீங்கள் எள் விளக்கு பதினோரு எள் தீபம் போட்டு அவரை வணங்கி அர்ச்சனை பண்ணிவிட்டு வெளியே வரும்போது ஹேண்டிகேப் உடல் ஊனமற்றவங்களுக்கு நீங்கள் தான தர்மங்கள் பண்ணிட்டு வரணும். இது சனி பிரீத்தி. இதுவும் இல்லாமல் நல்லா கேட்டுங்க, சனிக்கிழமையில் காலையில் ஆஞ்சநேயர் வழிபாடு வச்சுக்கணும். ஆஞ்சநேயர் வந்து சனி பிடிக்கலை, அதனால் ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணால் சனியுடைய பிரீத்தி குறைஞ்சிரும். அவருடைய பாபங்கள், அவருடைய கொடுக்கக்கூடிய அந்த கெடுபலங்கள்லாம் கண்டிப்பாக குறையும். அப்போது ஆஞ்சநேயருக்கு நல்லா கேட்டுங்க, நெய் தீபம் போடணும். நெய் தீபம் போட்டு துளசி மாலை சாத்தி ஆஞ்சநேயர் வழிபட்டு வரணும். இதுவும் ஒரு பதினோரு சனிக்கிழமை பண்ணிட்டு வரணும். அது இல்லாமல் விநாயகருக்கு நல்லா கேட்டுங்க, விநாயகருக்கு பதினோரு சனிக்கிழமை தீபம் நெய் தீபம் போட்டு நல்லா கேட்டுங்க. இந்த சனி கஷ்டப்படுத்துகிறவங்களுக்கு மட்டும்தான் முன்னாடி போடணும். இந்த ரொம்ப பாவம் அது மாதிரி சொல்லக்கூடிய இடத்துல பின்னாடி விநாயகருக்கு பின்னாடி தான் விளக்கேற்றணும்னு சொல்லப்படுது இந்த சனிக்கு பிரீத்தியாக. அப்போது பின்பக்கம் விநாயகருக்கு பின்பக்கம் விளக்கேற்ற வேண்டும். இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா சனியோட பிரீத்தியாக சொல்லப்படுது. சனி பிரசித்தி பெற்ற ஸ்தலங்களுக்கு போய் வழிபாட்டு பண்ணிட்டு வாங்க, உடல் ஊனமுற்றோருக்கு உதவி பண்ணுங்கள். இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நல்லது நடக்கும்னு சொல்லிட்டு உங்களுக்கு நல்லா கேட்டுங்க. முருகர் உங்களுடைய ராசிக்கு வந்து அதிதேவதை முருகர் சொல்லப்படுது. அப்போ அந்த முருகர் வழிபட்ட ஸ்தலமான ஆறுபடை வீட்டில் பழனி முருகர், அந்த பழனி முருகரை தண்டாயுதபாணி அவரை வந்து நீங்கள் வணங்கிட்டு வந்தீங்கன்னா இந்த சனி பிரீத்திலேருந்து நீங்கள் உங்களுடைய கெடுபலன்லாம் குறைஞ்சி நற்பலன் ஏற்படும். இதெல்லாமே பண்ணிட்டு வரணும். நான் சொன்னதெல்லாம் கேட்டு ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு கண்டிப்பாக நல்லதுதான் நடக்கும்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.